எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, டை பூசுகிறாங்க பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு அது பிடிக்காது. அதுக்கு பதிலாக ஹென்னாவை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், மருதாணி இருக்குங்களா அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஒரு நபருக்கு தேவை எப்படி மிக்ஸ் ப மிக்ஸிங் மிக்ஸ் பண்ணுறது, எப்படி எல்லா என்னென்ன பொருள் சேர்க்குறதுங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதில் ஹென்னா வந்து இரநூத்தம்பது கிராம், மருதாணி இருக்குங்களா, ஒரு முட்டை வந்து ஒரு முழுசாக வெள்ளை மஞ்சக்கரு எல்லாம் சேர்ந்தது தான். அதுக்கடுத்தது ஆலிவ் ஆயில் ஒரு த்ரீ ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஃபி அல்லது டீ டிகாஷன் ஏதாவது ஒன்று தான், ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறத்தை விரும்பினவங்க டீ டிகாஷனையும், அடர்ந்த ப்ரௌன் நிறத்தை விரும்பினீங்கன்னா காஃபி டிகாஷனையும் கலந்து வச்சுங்க. இரண்டில் ஏதாவது ஒன்றை மட்டும் உபயோகிச்சா போதும், சரிங்களா? அப்புறம் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஐம்பது கிராம், தயிர் வந்து ரெண்டு ஸ்பூனு. இது அனைத்தையும் இதை நம்ம சொ மேலே சொன்ன மிக்ஸ் எல்லாம் கலந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, முதல் நாளே பாத்திரத்தில் ஊற வச்சிடணும், சரிங்களா? மறுநாளே இந்த கலவையை தலைக்கு தேய்ச்சி குளிச்சோன்னு வச்சுங்களா, முடி பளபளப்படையும், ஹென்னாவின் நேரடியான வீரியமும் குறைஞ்சிரும், ஓகேங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு ஃபீட்பேக் எழுதுங்க. மறந்துடாமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.